இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் நம்மளோடு கூட சொல்லக்கூடிய வார்த்தைகளை மாத்திரம் நம்ம இப்ப கேட்க போகிறோம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இந்த பகுதியில ரெண்டே ரெண்டு வார்த்தையை தான் நம்ம எடுக்க போறோம். இந்த வசனத்துல இருந்து ரெண்டே ரெண்டு வார்த்தை ஆண்டவர் நமக்கு இந்த ஒரு புதிய வருடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, முதலாவது இப்படியாக வாசிக்கிறோம், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. ரெண்டாவது வார்த்தை கடைசியாக இருக்குது, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இந்த புதிய வருடத்துல ஆண்டவர் நம்மளோடு கூட சொல்லக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையை நம்மளுடைய இருதயத்துல ஃபர்ஸ்ட் வச்சுக்குவோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. ரெண்டாவது, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இதனுடைய பேக்ரவுண்ட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வசனத்தினுடைய மேன்மை நமக்கு புரியும். இதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, யாரை குறிச்சு நம்ம வாசிக்க போறோம் அப்படின்றத நீங்க கீழே உள்ள வசனத்துல நீங்க வாசிச்சாலும், இல்லைன்னா அதுக்கு மேல உள்ள வசனத்துல இந்த அதிகாரம் ஃபுல்லா வாசிக்கும் போதே நமக்கு புரிஞ்சிடும். இங்க கிதியோன் சொல்லிட்டு ஒரு நபரை குறிச்சு நம்ம வாசிக்கிறோம். நல்லா கவனிங்க, கிதியோன் சொல்லிட்டு ஒரு நபரை குறிச்சு நம்ம வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடக்கும் பொழுது இது என்ன சம்பவம்ன்றதை நான் சொல்லிடுறேன். ஆண்டவர் வந்து கிதியோனோடு பேசுறாரு. அப்போ ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடியதான இஸ்ரவேல் மக்கள் என்ன சூழ்நிலையில இருந்தாங்க தெரியுமா? அவங்க அடிமைத்தனத்துல இருந்தாங்க. அவங்க இன்னொரு மீதியான் தேசத்தாரோடு கூட அவங்களுடைய கையில மாட்டிட்டு இருந்தாங்க. அந்த மக்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை. இப்படி இருக்கும் பொழுது யாருடா என்னைய காப்பாத்துவான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ஆண்டவர் இடத்துல முறையிடும் பொழுது ஆண்டவர் அந்த மக்களுக்காக ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புறாங்க. அந்த தீர்க்கதரிசிய அந்த ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன பண்றாரு, இன்னொரு ஒரு நபரை எழுப்புறாரு. அவர் தான் யாரு அப்படின்னா இந்த கிதியோன். இந்த கிதியோனை வந்து ஆண்டவர் அவனை பார்த்து கூப்பிடுறாரு, நீ என்ன பண்ணு, இந்த ஜனங்களை மீதியானுடைய தேசத்தினுடைய கையில இருந்து காப்பாத்துறதுக்காக வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா இவன் என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழே உள்ள வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது, நீங்க என்னைய கூப்பிடுறீங்க, இஸ்ரவேல் ஜனத்திலேயே என்னுடைய குடும்பம் தான் சின்ன குடும்பம், யாராலையும் பெரிதாக மதிக்கப்படாத ஒரு குடும்பம் என்னுடைய குடும்பம், என்னைய போய் கூப்பிடுறீங்களே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, நீ அதெல்லாம் பார்க்காத, உன்னை அனுப்புகிறவர் யாரு? நானு. உன்கிட்ட இருக்கிற பலம் கொஞ்சம் தான், ஆனாலும் என்ன பண்ண, நான் அனுப்புறேன், நீ என்ன பண்ண, போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. கடந்து போன வருடங்கள் அநேக சூழ்நிலைகள் நம்மளை வந்து ரொம்ப போட்டு அமைக்கிருக்கலாம், ரொம்ப நம்மளால வந்து மேற்கொள்ள முடியாத எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும். ஆனா 25ல இருந்து 2026க்குள்ள அடியெடுத்து வைக்கிற நம்மளை பார்த்து எப்படி ஆண்டவர் இந்த கிதியோனை பார்த்து சொல்றாரோ அதே வார்த்தையை நம்மளை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கக்கூடிய இந்த பலத்தோட நீ என்ன பண்ண, 2026ல என்ன பண்ண, அடி எடுத்து வை. காரணம் என்ன தெரியுமா? நம்மளை அனுப்புறவர் யாரு? நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தேவன். நம்முடைய தேவனை குறித்து நான் வாசிக்கும் பொழுது இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவன். அவர் என்ன பண்ணுவாரா, மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். அப்போ இந்த தெய்வத்தை நம்பி எந்த ஒரு மனுஷனும் வெட்கப்பட்டு போனதாக வேதத்துல நம்ம வாசிக்கவே முடியாது. யாரெல்லாம் இந்த தெய்வத்தை நம்பினாங்களோ, யாரெல்லாம் இந்த தெய்வத்தை இறுக பற்றி கொண்டாங்களோ, அந்த தெய்வம் ஒருபோதும் அவர்களை அப்படியே வெறுமனையா விட்டு விடல, அவங்களை காப்பாற்றிட்டு வந்தாரு என்று சொல்லி நான் வேதத்துல வாசிக்க முடியும். அப்போ இந்த வேளையிலையும் கூட நம்ம தேவனை நோக்கி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு காரியம், என்னுடைய கடந்து போன நாட்கள் என்னவோ போகட்டும், இந்த ஒரு புதிய நாள்ல, இந்த புதிய ஆண்டுல நீங்க கொடுத்த வசனத்தை நான் என்ன பண்ணிக்கிறேன், இறுக பட்டிக்கிறேன், நீங்க வந்து என்னை என்ன பண்ணுங்க, நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆண்டவர் இடத்துல நம்ம ஒப்படைக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளுடைய எல்லா பொல்லாப்பிலிருந்து ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இங்க நான் வாசிக்கிறோம், மீதியானியர்கள் வந்து நீங்க பழைய ஏற்பாட்டிலையும் சரி வரலாற்றுலையும் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா மீதியான் தேசத்தார்களை மாதிரி ஒரு கொடுமையான மக்களை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. யார் இந்த மீதியான் தேசத்தார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் இது மோசேயினுடைய வம்சம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மோசேயினுடைய மனைவி யார் அப்படின்னா மீதியான் தேசத்தார், வேற ஒரு புறஜாதியினுடைய மகள். அவளை வந்து மோசே என்ன பண்றான்? திருமணம் பண்ணிட்டு கூட்டிட்டு வர்றான். அதுக்கப்புறம் இந்த ஜனங்களுக்குள்ள வந்து பயங்கர சண்டை வருது. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அந்த மீதியான் தேசத்தை ஃபுல்லாவே அழிச்சிட்டாங்க. அந்த மீதியான் தேசத்துல யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அடுத்த ஜெனரேஷன் வரும் பொழுது ரொம்ப கொடூரமா வர்றாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கொல்றதுக்காகவே ரொம்ப மூர்க்கமாய் வந்த மக்கள் இப்ப இஸ்ரவேல் மக்கள் அவங்களுடைய கையில கிடைச்சிட்டாங்கன்னு உடனே அவங்கள சின்னாபின்னமாக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? கிதியோனை எழுப்புகிறதாக நான் வேதத்துல வாசிக்க முடியும். நீங்க 1வது வசனத்துல இருந்து வாசிக்கும் பொழுது அந்த இஸ்ரவேல் மக்கள் எவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்தப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்க முடியும். அவங்க விதை விதைச்சு அந்த விதை வந்து அப்படியே பயிராக்கி மேல வரும் பொழுது மீதியான் தேசத்தார்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதை அப்படியே எடுத்துட்டு போயிருவாங்க. இந்த இஸ்ரவேல் மக்கள் வந்து ஆடு மாடுகளை வளர்த்து பெருசா கொண்டு வருவாங்க. மீதியான் தேசத்தார் என்ன பண்ணுவாங்க? எடுத்துட்டு போயிருவாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இந்த சூழ்நிலைகளை எல்லாவற்றில இருந்து காப்பாற்றணும், இந்த மக்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் என்ன பண்றாரு? கிதியோனை அங்க எழுப்புகிறதாக நாம் பார்க்க முடியும். அப்போ கிதியோன்ட்ட சொன்ன அதே வார்த்தைய இந்த ஒரு புதிய வருஷத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு. நீ என்ன பண்ணு, உனக்கு இருக்கக்கூடியதான இந்த பலத்தோட என்ன பண்ணு, ஓ. நீங்க பழைய ஏற்பாட்டுல வந்து மோசேயை குறிச்சு நீங்க வாசிக்கும் போது ஆண்டவர் மோசேயை தெரிந்து கொள்ளும் போதும் மோசே என்ன நிறைய எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டே இருக்கிறான். கடைசியில மோசே என்ன சொல்றான்? நான் என்ன பண்றேன், திக்குவாய், எனக்கு என்ன இருக்கு, அந்த நாவை என்னால் பேச முடியாது அப்படின்னு சொன்ன மோசேயை வச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு? அநேக லட்சம் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்தின் ராஜாவுடைய கையில இருந்து ஆண்டவர் என்ன பண்ணாரு? கூட்டிட்டு வந்தாரு. நீங்க இப்ப எபிரேயர் புஸ்தகம் 11வது அதிகாரத்துல நினைக்கிறேன், நீங்க அதுல விசுவாச பட்டியல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ எத்தனையோ தேவ மனுஷங்க இந்த ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த கொஞ்ச பலத்தோட உண்மையா இருந்த அவங்க காரியத்தை செஞ்சதுனால ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த ஒரு புதிய வருஷத்துல ஆண்டவர் நமக்கு நம்மை குறித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உனக்கு பலவீனம் இருக்கும், நமக்கு போராட்டங்கள் இருக்கும், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும், எனக்கு வந்து நல்ல திறமை இல்ல, நான் நல்லா படிக்கல, எனக்கு நல்ல ஆரோக்கியம் இல்ல, பரவாயில்ல, உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு? நடத்திடுவார். ஏன்னா நீங்க வேதத்துல வாசிங்க அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கட்டும், தேவனுடைய பிள்ளைகள் எப்பெல்லாம் சண்டைக்கு போறாங்களோ ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? நீங்க என்ன பண்ணுங்க, சும்மா இருங்க, நான் என்ன பண்றேன், உங்களுக்காக யுத்தம் பண்றேன். ஆண்டவர் வந்து யுத்தத்தில் பெரியவர் என்று சொல்லி நான் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் யுத்தம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு, உங்க கூட வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆண்டவரை நம்முடைய இருதயத்தில் நாம சுமந்தவர்களாக நம்ம முன்னேறி போகும்போது இந்த ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்ம கூடவே இருக்கிறார்.
நம்ம கூடவே இருக்கிறத மாத்திரமல்ல, நம்மளை வழிநடத்துவார். நீங்க சங்கீதம் 23ல நம்ம நிறைய பேர் நிறைய தடவை வாசிக்கிற ஒரு சங்கீதம். அதுல இப்படியாக நான் வாசிக்கிறோம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. என் சத்துரு வந்து ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கிறான். அவனுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டு இருக்கணும்? ஆக்சுவலா பயந்து நடுங்கிட்டு இருக்கணும். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? என்னை பயப்பட வைக்கல. நீங்க உட்காரான்னு சொல்லிட்டு என் சத்துருக்கு முன்னாடி என்னை உட்கார வச்சு டேபிள போட்டு சாப்பிடறான்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு கொடுத்து என் சத்துருக்கு முன்னாடி என்னை என்ன பண்ணியிருக்கிறாரு? உயர்த்தி இருக்கிறார். அப்போ இந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன் யோசிச்சு பாருங்க. சங்கீதத்துல இன்னொரு சங்கீதத்துல நான் வாசிக்கிறோம், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவருடைய நாமம் இருந்தா மாத்திரம் போதுங்க. அவரை குறித்து நீங்க வாசிக்கும் போது சங்கீதம் 91ல இப்படியாக நான் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? சங்கீதம் 91, உன்னதமானவர், சர்வ வல்லவர், அவர்தான் நம்முடைய கோட்டை, அவர்தான் நம்முடைய தஞ்சம், அவர்தான் நமக்கு எல்லாமாக இருக்கிறவர். அவரை வந்து நம்மளை வந்து அவரை நம்ம சார்ந்து இருக்கும் பொழுது எல்லா விதத்திலையும் அவர் நம்மளை காப்பாற்ற ரெடியாக இருக்கிறார். அப்ப இந்த புதிய வருஷத்துல இந்த ரெண்டு வார்த்தையை மாத்திரம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேதாகமத்துல நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனத்துல இந்த ரெண்டு வார்த்தை, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. 2025ல என்ன வேணாலும் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கட்டும், 2026 ஒரு வெற்றியுள்ள ஒரு வருடமாக நமக்கு இருக்கும்படியாக கர்த்தர் நமக்கு செய்வாராக. அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பலத்துல அவரை சார்ந்து நாம் போகும் பொழுது வெற்றி நமக்கு நிச்சயம். நீங்க கிதியோனுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்க அப்படின்னா கீழே உள்ள பகுதிகளெல்லாம் ஆண்டவரை சார்ந்து அடுத்த நொடி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். ஆண்டவரை கிதியோன்ட்ட சொல்லும்போது இப்படியாக சொல்றாரு, அநேக கூட்ட மக்கள் அங்கே மீதியான் மக்கள் இருக்கிறாங்க, ஒரு மனுஷனை நீ அடிச்சு எப்படி வீழ்த்திட்டியோ அதே மாதிரி நீ என்ன பண்ணுவ, அந்த ஜனங்கள் எல்லாவற்றையும் நீ என்ன பண்ணுவ, அடிச்சு வீழ்த்துவ. அதே மாதிரி அவன் செஞ்சான், வெற்றி அடைந்தான். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த காரியங்களை நம்மளோடு கூட சொல்றாரு. நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கிற பலத்தோடு முன்னேறி செல்ல ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் நமக்கு எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மேம்படுவதாக. ஆமென்.